வணக்கம். போஸ்டர்ஸ் ஏடிஎஸ் வழங்கும் தமிழ்நாடு 360க்கு உங்களை வரவேற்பது நான் ராம்குமார். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்ட நிகழ்வுகளையும் விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்படாததால் விவசாயிகள் வேதனை. மழையில் நெற்பயிர்கள் சாய்ந்து பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளதாக விவசாயிகள் கண்ணீர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்ததால் பொதுமக்கள் பாதிப்பு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர முதலமைச்சர் உத்தரவு. தூத்துக்குடி மாவட்டத்தில் விவசாய பணிகள் துவங்கி உள்ள நிலையில் மானிய விலையில் உரம் கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. மரப்பட்டி, கோரம்பள்ளம் உள்ளிட்ட பகுதிகளில் 500 ஏக்கர் நிலத்தில் உழவு பணிகள் தீவிரம். உதகையில் உள்ள அரசு தாவரவியல் பூங்காவிற்கு 8 லட்சம் ரூபாய் மதிப்பில் பேட்டரி கார் உதகை பாரத ஸ்டேட் வங்கி சார்பில் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்படாததால் பெரும் இழப்பை சந்தித்து வருவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவிற்குட்பட்ட தோளப்பண்ணை, பத்மநாபமங்கலம், ஆழ்வார்கற்குளம், மணக்கரை, நாணல்காடு, அனந்த நம்பிக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் நெல் சாகுபடி நடைபெறுவதோடு இக்கிராமங்களில் மையப்பகுதியாக இருக்கும் தோளப்பண்ணையில் ஆண்டுதோறும் நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மண்டல மேலாளர் ராமசுந்தரி தோளப்பண்ணை பகுதியில் நடப்பாண்டில் உற்பத்தி திறன் 12,360 மெட்ரிக் டன் இருக்கும் என தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். இது கடந்த ஆண்டை விட குறைவானது என்பதால் சிவகலை நெல் கொள்முதல் நிலையத்தை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏமாற்றம் அடைந்துள்ள தோளப்பண்ணை கிராம மக்கள் தற்போது மழைக்காலம் என்பதால் அதிக தூரத்தில் உள்ள சிவகலை நெல் கொள்முதல் நிலையத்திற்கு நெல் மூட்டைகளை பாதுகாப்பாக கொண்டு செல்வதில் சிரமம் ஏற்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் நெல் அறுவடை செய்யப்படும் நிலையில் கொள்முதல் நிலையம் அமைக்கப்படவில்லை என்பதால் மழையின் நெற்பயிர்கள் சாய்ந்து பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளதாகவும், எனவே தோளப்பண்ணை பகுதியில் உடனடியாக நெல் கொள்முதல் நிலையம் அமைக்க வேண்டும் என விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களுடன் ஆட்சியர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார்.
குடியாத்தம் தமிழக ஆந்திர எல்லைப்பகுதி மற்றும் குடியாத்தம் நகர சுற்றுவட்டார பகுதி பெய்த மழையின் காரணமாக மோர்தானா அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து கவுண்டன்யா மகாநதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கவுண்டன்யா மகாநதி ஆற்றிலிருந்து மோர்தானா கிளை மதகு கால்வாய் மூலம் தண்ணீர் திறந்துவிடப்பட்ட நிலையில் கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டது. இதனால் குடியாத்தம் நெல்லூர்பேட்டை பஞ்சாயத்துக்குட்பட்ட லிங்குன்றம் கிராம குடியிருப்பு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்ததால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்து அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார், குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு, ஆட்சியர் சுப்புலட்சுமி மற்றும் பொதுப்பணித்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது கிளை மதகு கால்வாய் உடைப்பு பகுதியில் ஜேசிபி மற்றும் ஹிட்டாச்சி வாகனம் மூலம் சீரமைக்கப்படும் பணிகளை பார்வையிட்டதோடு முதலமைச்சர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்து தர உத்தரவிட்டுள்ளதாகவும் ஆட்சியர் தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் விவசாய பணிகள் துவங்கியுள்ள நிலையில் மானிய விலையில் உரம் கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாநகர பகுதிக்கு அருகே அமைந்துள்ள கோரம்பள்ளம் குளத்தின் நீரினை ஆதாரமாக கொண்டு அத்திமரப்பட்டி, கோரம்பள்ளம், காலாங்கரை ஆகிய பகுதிகளில் சுமார் 500 ஏக்கரில் நெல் விவசாயம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தற்போது வடகிழக்கு பருவமழை பெய்து வருவதனால் கோரம்பள்ளம் குளத்தில் போதுமான தண்ணீர் நிரம்பியுள்ளது. இதனையடுத்து அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் தங்கள் விவசாய நிலங்களில் மாடுகளை கொண்டு உழவு செய்தும் நெல்மணிகளை தூவியும் விவசாய பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர்.
ஆமாம், பார்த்து போடு. இது நீ கேமராக்காக.
இதனையடுத்து தங்களுக்கு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் மூலம் மானிய விலையில் உரம் கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உதகை அரசு தாவரவியல் பூங்காவிற்கு வரும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் பயன்பெறும் வகையில் பாரத ஸ்டேட் வங்கி சார்பில் 8 லட்சம் ரூபாய் மதிப்பில் பேட்டரி கார் வழங்கப்பட்டுள்ளது. உலக பிரசித்தி பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவிற்கு அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள், வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இதனைத் தொடர்ந்து அரசு தாவரவியல் பூங்காவை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் எளிதில் சுற்றி பார்க்கும் விதமாக பேட்டரி கார்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருவதையொட்டி அவர்கள் பயன்பெறும் வகையில் ஸ்டேட் வங்கி உதகை கிளை சார்பில் ஸ்டேட் வங்கி சென்னை தலைமை பொது மேலாளர் விவேகானந்த் சௌபே 8 லட்சம் மதிப்பில் 10 பேர் அமரும் பேட்டரி காரை நன்கொடையாக அளித்துள்ளார்.
அதேபோல் பூங்காவில் சுற்றுலா பயணிகள் குடிநீர் தேவை பூர்த்தி செய்யும் வகையில் 5 குடிநீர் ATM மையங்கள் அமைக்க 4.65 கோடி ரூபாய் மதிப்புள்ள காசோலையையும் பூங்கா உதவி இயக்குநரிடம் அவர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய விவேகானந்த் சௌபே, நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு இயற்கையை பாதுகாக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்களுக்கு தடை விதித்த போது ஸ்டேட் வங்கி சார்பில் குடிநீர் ATM மையங்களை வழங்கியதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் வங்கியின் பொது மேலாளர் ஹரிதா பூர்ணிமா, மாவட்ட பொது மேலாளர் அருண், பூங்கா உதவி இயக்குநர் பபிதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். போஸ்டர்ஸ் ஹெட்கியர்ஸ் வழங்கும் தமிழ்நாடு 360யில் அடுத்து வருவது உங்கள் ஊர் நிகழ்வுகளை விரைவாக வழங்கும் உள்ளூர் எக்ஸ்பிரஸ். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் ரேஷன் அரிசி மூட்டைகளை தெருவில் வீசிச் சென்ற கடத்தல் கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். பொதுமக்களிடம் குறைந்த விலைக்கு ரேஷன் அரிசிகளை வாங்கி கடத்திச் செல்ல முயன்ற கும்பலுக்கு போலீசார் தங்களை சுற்றி வளைக்க உள்ளதாக தகவல் கிடைத்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போஸ் காலனி பிள்ளையார் கோவில் தெருவில் வேனில் கொண்டு வந்த 1250 கிலோ எடை உள்ள 25 ரேஷன் அரிசி மூட்டைகளை வீசிச் சென்றுள்ளனர். தகவல் அறிந்து வந்த வட்ட வழங்கல் துறை அதிகாரி சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் மர்ம கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். சிவகங்கை அருகே அரசு பேருந்தின் டயர் வெடித்ததில் நல்வாய்ப்பாக பயணிகள் உயிர் தப்பினர். இளையான்குடியிலிருந்து சுமார் 40 பயணிகளோடு சிவகங்கை நோக்கி 5ஆம் எண் கொண்ட அரசு நகர பேருந்து சென்றது. அப்போது செங்குளம் விளக்கு அருகே குறுக்கே பசுமாடு ஒன்று சாலையை கடந்துள்ளது. இந்நிலையில் அதன் மீது பேருந்து மோதாமல் இருக்க ஓட்டுநர் பிரேக்கை அழுத்திய போது முன்பக்க டயர் திடீரென வெடித்து சாலையின் ஓரத்தில் நின்றுள்ளது. பேருந்து புதிதாக இருந்தாலும் அதில் பொருத்தப்பட்டிருந்த டயரானது மிகவும் மோசமான நிலை காணப்பட்டதாலேயே இந்த விபத்திற்கு காரணம் என பேருந்தில் பயணித்த பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். Salem மாவட்டம் தம்மம்பட்டி பேரூராட்சி அலுவலர் மற்றும் துணைத் தலைவரின் கணவர் ஆகிய இருவரும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் மேசைகளை தட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. தம்பட்டி பேரூராட்சி உள்ள வார்டுகளில் அடிப்படை தேவைகளான சாலை மற்றும் குடிநீர் வசதி உள்ளிட்டவைகள் செய்து தரக் கோரி பேரூராட்சி துணைத் தலைவர் சத்யாவின் கணவர் ரஞ்சித்குமார் அலுவலர் சோமசுந்தரத்திடம் முறையிட்டுள்ளார். அப்போது இரு தரப்புக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் இருவரும் மாறி மாறி மேஜையை தட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து வார்டு உறுப்பினர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்த நிலையில் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
கரூர் மாவட்டம் வெண்ணெய்மலை பகுதியில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு எதிராக பொதுமக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். வெண்ணெய்மலை பகுதியில் உள்ள பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆக்கிரமிப்பு தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவிலுக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பு நிலங்களில் குடியிருப்பவர்கள் கோவிலுக்கு வாடகை செலுத்த சம்மதம் தெரிவிக்க வேண்டுமென இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டது. இதை எதிர்த்து பொதுமக்கள் தங்கள் வீடுகளிலும் நிறுவனங்களிலும் கருப்பு கொடி கட்டி எதிர்ப்பு தெரிவித்தனர். ஹோஸ்டர்ஸ் ஹெட்கேஸ் வழங்கும் தமிழ்நாடு 360யில் மாவட்டங்களில் நடைபெற்ற விளையாட்டுச் செய்திகளை வழங்க வருகிறது விளையாட்டுக் களம். ஆசிய இளையோர் விளையாட்டு கபடி போட்டியில் தங்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த வடுவூர் வீரருக்கு கிராம மக்கள் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர். பஹ்ரைன் நாட்டில் கடந்த 19ஆம் தேதி ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டியில் முதன்முறையாக இவ்வாண்டு கபடி விளையாட்டு சேர்க்கப்பட்டது. இதில் ஆண்கள் பிரிவில் 14 அணிகளும் பெண்கள் பிரிவில் 10 அணிகளும் கலந்து கொண்டு விளையாடின. ஆண்கள் இறுதிப் போட்டியில் இந்திய அணி ஈரானை 35-32 என்ற புள்ளிகள் கணக்கில் வீழ்த்தி தங்கம் வென்றது. இப்போட்டிகளில் இந்திய அணியில் தமிழ்நாட்டை சேர்ந்த அபினேஷ் இடம்பெற்றதோடு சிறப்பாக விளையாடி தங்கம் வென்றுள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்த வடுவூர் மேல்பாதி கிராமத்தை சேர்ந்த அபினேஷின் தந்தை மோகன்தாஸ் ஒரு விபத்தில் இறந்துவிட தாயின் அரவணைப்பில் வளர்ந்து வந்துள்ளார். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த அவர் கபடி விளையாட்டில் அதிக ஆர்வம் கொண்டு 7ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தேனி STAD பள்ளியில் விளையாட்டு விடுதியில் தங்கி படித்து வந்துள்ளார். பின்பு தொடர் கபடி விளையாட்டின் மூலம் வேல்ஸ் கல்லூரியில் BA economics முதலாம் ஆண்டு படித்து வருவதோடு மட்டுமல்லாது ஆசிய அளவிலான கபடி போட்டியில் இந்திய அணி சார்பில் விளையாடி வருகிறார்.
நான், எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன் 3 பேரும் உட்காந்து டிவியில் ப்ரோ கபடி பார்த்துட்ருப்போம். அப்போ வந்து அவங்க நானும் ஒரு நாள் இந்த மாதிரி டிவியில் வருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் எப்போ கனவுலையா அப்படின்னு சொல்லி வம்பிழுப்போம். அவங்க வந்து ஒரு நாள் இல்லை, நான் ஒரு நாள் வந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் அப்போது சும்மா விளையாட்டுக்கு தான் ஏதோ சொல்லிகிட்ருக்கான், ஏதாவது சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருப்போம். அவங்க இவ்வளோ தூரம் இந்தியாவுக்காக விளையாடுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் எங்களை ரோட்டில் போனால் எங்களை யாருன்னு கூட தெரியாது. இப்போ அவங்கெல்லாம் தேடி வந்து உங்கள் அண்ணனா விளையாடுறாங்க, உங்கள் அண்ணன் தானே இந்தியாவுக்காக விளையாண்டு தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதனிடையே ஆண்கள் இறுதிப் போட்டியில் அபினேஷ் மோகன்தாஸ் பங்கேற்று விளையாடிய இந்திய ஆண்கள் கபடி அணி தங்கம் வென்ற செய்தி வடுவூர் மக்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதோடு அபினேஷுக்கு தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.
அவர் இந்த உச்சத்தை அடைகிறதுக்கு அவருக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழக தலைவர் சோலைராஜா அவர்களுக்கும், தமிழ்நாடு அமைச்சர்கள் செயலாளர் சபியுல்லா அவர்களுக்கும், திருவாரூர் மாவட்ட செயலாளர் திரு ராஜராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட வழிகாட்டுதலும் உறுதுணையும் தான் அவரை இந்த உச்சத்துக்கு அடைய வச்சது. கூட அவனோட கடின உழைப்பும் தான். சிறு வயதுலேருந்து இந்தியா விளையாடுங்கிறது அவனோட கனவு. அந்த கனவு இவ்வளோ சீக்கிரமே வந்து அவனுக்கு நினைவானது வந்து எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் MRC ராணுவ பயிற்சி முகாமில் இந்தியாவுக்காக ஓடவும் மற்றும் காலாட்படை தின விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ராணுவ முகாமிற்கு உட்பட்ட நாகேஷ் சதுரங்கத்தில் நடைபெற்ற இப்போட்டிகளில் 300 பேர் கலந்து கொண்ட நிலையில் ராணுவ வீரர்களுக்கு 10 கிலோமீட்டர் தூரமும் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு 5 கிலோமீட்டர் தூரம் என 2 பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இப்போட்டியை ராணுவ அதிகாரி கமாண்டர் பிரிகேடியர் கிறிஸ்துநேந்து தாஸ் கொடியசைத்து தொடங்கி வைத்ததை அடுத்து மாரத்தான் வீரர்கள் ராணுவ படகு இல்லம், சப்ளை டிப்போ, சிம்ஸ் பூங்கா, எடப்பள்ளி, பந்திமை ராணுவ பயிற்சி கல்லூரி வழியாக விளையாட்டு மைதானம் வந்தடைந்தனர். பின்னர் இதில் கலந்து கொண்ட முதல் மற்றும் 3 இடங்கள் பிடித்தவர்களுக்கு சிறப்பு பதக்கங்கள் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது.